1000 பாட்டுல சாராய.
அப்படியாப்பா?
இந்த திருமலைபுரம் கிராமத்துல நம்ம பாட்டையும் போட்டையும் உள்ள காலத்துல இந்த கருப்பனை எல்லாம் கண்டெடுத்து இந்த தெய்வத்துல எல்லாம் நம்ம இன்னைக்கு வணங்குறோம்னா காரணம் அதுக்கு பாட்டையும் போட்டேன் தான் காரணம். இந்த சாமியெல்லாம் எப்படி வணங்குனாங்க, இந்த சாமி எப்படி உருவாச்சு. நான் கூப்பிடும் போது கண்டிப்பா அந்த 18ஆம் படி கருப்பு வருதா? வரும். ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் அனிதினமும் வணங்கக்கூடிய கள்ளிசேரி கரையில கம்மாயில இருக்கக்கூடிய 600 வருஷம் சீமக்கருவை உடம்பறந்தான் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி என்ன வத்தல அந்த கள்ளிசேரி காளிமுனி ஐயா, அந்த ஐயனாரு, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, அந்த வெட்டுடைய காளியம்மன்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வெட்டவெளி பொட்டல்ல விளையாடுதா. இந்த திருமலைபுரத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் வீரம் குறையாம இருக்கா? பார்த்துருவோம் கொஞ்ச நேரத்துல.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, எனக்கு சிவகங்கை நாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் இந்த திருமலைபுரத்துல கட்டி காத்த சாமி. என் 18ஆம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் வெட்ட வெளியும் பொட்டலில நீ விளையாட எந்திரி. நார மறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல 48 மடையாண்ட ராமநாட்டை விட்டு இன்னைக்கு கலங்கு புடுங்கி போகுதப்பு. நீ அள்ளி கொடுத்த சாம்ப ஒரு அசகு பிசகு வந்துடாம நீ எரிஞ்ச ஈட்டி வீண் போகாது. இன்னைக்கு 48 மடைய விட்டு கிளப்புதுடா செங்குதுரே. என் 48 மட கம்மாயா காத்த கருப்பு இந்த ஆனா திருமலபுரத்துல இருக்கக்கூடிய இந்த 18ஆம் படி கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி எந்திரி. ஆதி நாளையில அகரத்து பட்டியில நம்ம கிழவன் கிழவி வாடையில 12 வருஷம் இந்த ஊருல பாரா மழை இல்ல.
அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கல இந்த திருமலபுரத்துல பாட்டேன் பூட்டேன் காலத்துல குடிக்க கஞ்சி இல்லை. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில திருமலபுரத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவாக்கிற புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டம் இன்னைக்கு, எப்படி போற தெரியுமா? இந்த மறவர் சமுதாயத்துல பிறந்துட்டு இந்த மூவேந்தர் குலத்தில் பிறந்த மக்கள் நீங்க கரையில்லாக்கம்மா ஆண்டி இன்னைக்கு நீ முளைக்காத வித 18ஆம் பெரிய கருப்புடா, நீ கொம்புள்ளாக்கால நீ வேறுபடா நாத்து வீரம் பத்தல வீரம் பத்தல. ஆனா திருமலபுரத்துல முப்பாட்டே ஆண்ட சாமிக்கு இன்னும் வீரம் பத்தல. என் கட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போயடா.
ஓடி வட கருப்பா, ஓடி வட கருப்பா, ஓடி.
அதே நாளையில ஆனா திருமலபுரத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கருப்பனுக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு
நம்ம கிளவி சொன்னுச்சான்,
அறுத்த நெல்லாம் போட்டு என் கருப்பனுக்கு திருவிழாவை மத்த ஊருக போற்றும்படி கும்பிடணும். எந்திரி பெரிய மனுஷா மாட்டு வண்டி கட்டி நம்ம திருமலாபுரத்துல நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கலத்த வார ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவன் தேரு முட்டி விதிக்க அங்க பூப்பார தானேத்தி
அப்படியாப்பா? ம் ம் ம்.
இந்த கருப்பனுக்கு
பூப்பாரம் தானேத்தி உள்ள மாடு ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வாரம் ஏத்தி நம்ம இந்த வழியில போக வேணாம். ஒத்த கடை மணி வரையில
துள்ளி வடகருப்பா,
பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முனியையா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய ஆனா திருமலபுரத்தில் இருக்க என் கருப்பனை காணாமுடா.
நான் இறக்க வல்லையாடா கருப்பா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து தயில தட்டுடா மாட்டா போவான். ஆனா திருமலபுரத்துல இருக்க கருப்பேட்டா எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
வாடா கருப்பா.
18 படி உனக்கு உடம்பெல்லாம் சந்தன. இன்னைக்கு திருமலாபுரத்துல ஊதுவத்தி வர அடிக்குதப்போ. கள்ளிசரி நல்ல அம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் சீமானுக்கு 600 வருஷம் உனக்கு சீமாக்கிறவ உடமரம் தான் படுக்க.
ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
அந்த உடமரத்து உள்ள கொத்தம் உள்ள எவனும் எடுக்க முடியாது. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் காளிமுனி ஐயா, நீ படுத்து தூங்குனது போதும் அப்பு. உன் கலிசரி எல்லைய விட்டு உங்க அண்ணன் 18ஆம் படியா இந்த திருமலாபுரத்துல கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா. 1000 பாட்டுல சாராயம்.
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பார்த்தாலும் 3000 பாட்டுல சாராயம். என் சீனா பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பாண்டி முனிடா நீ இளமணிய மேமாட்டு தங்க நண்டு புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பீச்சருவா உனக்கு ஈச்சருவா.
துள்ளி தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா சாஞ்சாடு ஈச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புட்டியருவா என் விளையாடுகிறது ஆள் உயிரை வச்சருவா. அந்த 18ஆம் படியை வச்சு கொஞ்ச நேரம் இந்த திருமலபுரத்துல நான் இன்னும் வீரம் குறையல, இந்த மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்சம் விளையாடு.
தள்ளி நல்ல குடியருவா ஆளுயரே வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கலம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடாமா என் சல்லாடமா.
எடுத்து வச்சோம் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்கலாமா சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டே வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவே சல்லடமா சல்லடமா.
சஞ்சாரம் கால்களுக்கு சாமி கால்களுக்கு அரளி பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
அச்சஞ்சாடும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு அரளி பூவு சல்லடமா கருப்பை சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டே வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பை சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையாளக மாமதுர கல்லழக
மலையா மலையாளக மாமதுர கல்லழகே.
முன்ன சீரு பாக்கி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு. கருப்பா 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 கருப்பா.
அப்படி எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சாமி தானே ஆடுறாங்க, உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. நாடகம் விடிய விடிய இதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் அரை மணி நேரத்துக்கு ஒரு நேரம் இந்த மாதிரி சாமியை வரவழைப்பாங்க. உட்காருங்க, தயவு செய்து எல்லாம் உட்காந்து அமைதியா பாருங்க.
சாமி வர்றது ஒரு கேலியான விஷயம் கிடையாது. சாமி கூப்பிட்ற நானும் பப்புனுக்காக நான் கூப்பிடலாதான். நாங்கள் பரம்பரை கோடாங்கி. எந்த ஊரில் தெய்வத்தை கூப்பிட்டாலும் நம்ம சாமி என் சாமி அந்த 18ஆம் படியாக இருந்தேன். அழகு மலையான கோயிலில் திரி எடுத்து ஆடுற ஆளுங்க நாங்கள். அள்ளி கொடுத்த சாம்பு அரும்பு குறையாது. இந்த திருமலபுரத்தில் பாட்டை மூட்டை ஆண்ட சாமி எப்படி இருக்குன்னு நம்ம கூப்பிட்டோம். இன்னும் வீரமும் குறையலை, சாமியினுடைய அருளும் குறையலை. அனிதினமும் எல்லாரும் வெள்ளி செவ்வாயெல்லாம் இந்த 18ஆம் படி பெரிய கருப்பை வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. நீங்கள் அத்தனை பேருமே 100 ஆண்டு காலம் நோய் நொடி என்று வாழுக வாழுக என்று அந்த 18ஆம் படியானை வணங்கி நன்றி. அந்த ஆறவளுக்கு விபூதி போடுங்க, தண்ணியை கொடுக்காதீங்க. தெய்வம் துடியா இருக்க ஊர்ல தான் வரும், எல்லா ஊர்லயும் வராது. அது சாமி அழைச்சா நான் வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் வந்து சாமியை நிப்பாட்டுறதுக்கு நான் டவுன் பஸ்ஸா? ஒரு சில ஆள் வந்து ஏன் அப்படி சொல்றாங்கன்னா நம்ம காலை உழப்பிடுவாங்க. அப்படி இருக்க ஆளு ஓரமா நின்றுக்க. என்ன முருகா, சரிதானே முருகா? 5 ஸ்டார் கலைக்குழு. அதுல என்ன வேஷம் போடுவ நீ? குள்ளமணி வேஷம் போடுவியா? சொல்லிட்டா மைக்கு ஒத்து ஊதுவாரா? ஓரமா ஊதிட்டு போ. அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, 5:30 வரைக்கும் எவன் பொண்டாட்டின்னு எனக்கு தெரியாது, புதுக்கோட்டை ஆர் ரஞ்சிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் மகாளி, ஆசையத்தை அடக்க முடியல, ஆசையத்தை அடக்க முடியல.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைக்க உள்ளே டான்ஸுக்காரியை பார்த்து கொண்டே படுத்து கிடக்கிறான். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாளைய தினம் 26/4/2024 அன்று வெள்ளிக்கிழமை விஜய் டிவி புகழ் எனது பாசமிகு நண்பன் ஆந்தங்குடி இளையராஜாவின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளியுங்கள். இத்தனை நிகழ்ச்சிக்கும் இந்த திருவிழாவுக்கும் அத்தனை ஒளி ஒளி அமைப்பு ஒப்பற்ற ஸ்தாபனம் எங்களது தோணுகால் கல்குறிச்சி மண்ணுக்கு சொந்தக்காரர் அழகு கிருஷ்ணா ஆடியோஸ், கல்குறிச்சி தோணுகால், உரிமையும் பாலகிருஷ்ணன். அழகு கிருஷ்ணா.